உங்க முன்னாடி நான் டாக்டரா நிக்கிறேன்னா அதுக்கு என் பெரியம்மா தான் காரணம்.
பொங்கல் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து அந்த சூழ்ச்சி செஞ்சதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரிசுலாம் வந்து சிந்துக்கும் பைரவிக்கும் தான் வந்து கிடைக்கிது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வந்து திறக்கிறாங்க. ரிப்பன் வந்து யார் கட் பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா தான் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து மகா வந்து எதிர்பார்த்துருப்பாங்க அவங்க பேர் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நேமாக வச்சுருப்பாங்கன்னு. ஆனால் அதில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது அன்னபூர்ணி பேராக இருக்குது. ஸோ அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து சிவாவை வந்து எதிர்க்காங்க, எப்படி வந்து இவன் ஹாஸ்பிட்டல் கட்டி நல்லா பெரிய ஆளாகிறான்னு வந்து பார்த்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இது நடுவில் வந்து நம்ம சிவாவையும் சிந்துவையும் வந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி வந்து இவங்க எப்படி வந்து ஒன்று சேர்றாங்கன்னு சொல்லிட்டு தான் அப்கமிங் எபிசோடாக வந்து கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறுமுகமும் பைரவியும் ஒன்றா இருக்கிறத வந்து பார்த்து நம்ம சஞ்சய் வந்து செமையாக வந்து காண்டாகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகம் வந்து நினைக்கிறாங்க, நாங்கள் இது மாதிரி தான் சந்தோஷமாக இருக்க போகிறோம், ஒன்றா இருக்க போகிறோம், பொண்டாட்டி புருஷனுமா எங்களை யாருமே பிரிக்க முடியாது, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உன்னோட உன் முகத்தை வந்து கண்டிப்பாக பைரவிக்கே தெரிய வைப்பேன் அப்படின்றாங்க. இந்த பக்கம் சஞ்சய் வந்து நினைக்கிறாங்க, நான் இருக்க வரைக்கும் வந்து பைரவி உன் கூட சேர்ந்து வாழவே விட மாட்டேன், கண்டிப்பாக பாரு உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன என் கூட தான் வந்து வாழ போகிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்படி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.